எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 29 டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக், injustice, அதர்மம். சில பேர் நீங்கள் என்ன நல்லது பண்ணாலும் அதர்மம் வழியில் போகிறவங்கள நம்மளால் எப்படி மாற்ற முடியும்? விட்டுருங்க. சில விஷயத்துக்கு வந்து ஒரு தடவை சொல்லலாம், இரண்டு முறை சொல்லலாம், மூன்று முறை சொல்லலாம். கேட்கலன்னா விட்டுருங்க. அவன் படம் போகிறான் அதனோட விளைவுகளை நீ ஏன் கஷ்டப்படுற? மற்றவங்கள மாற்றணும்னு நினச்சிட்டு இருந்தேன்னா உன்னை நீ அழிச்சிப்ப, நீ அந்த இடத்துல காணாமல் போயிடுவ. ஒரு தடவை சொல்லுங்கள், ரெண்டு தடவை சொல்லுங்கள், கேட்கலையா அவன் பட போகிறான் அதனோட விளைவுகள், அவ பட போகிறான் அவனோட விளைவுகளை. நீ என்ன பண்ண போகிற? உன்னை பற்றி யோசித்தீங்க போட சொல், உங்களை பற்றி மட்டும் யோசிங்க. அதர்மம் வழியில் போகிறவங்கள நம்ம என்ன பண்ண முடியும்? ஒரு முறை சொல்லலாம், இரு முறை சொல்லலாம், விட்டுற வேண்டியதான். அவங்க பட போகிறாங்க அந்த விளைவுகளை, அவன் பட போகிறான் அதனோட விளைவுகளை, அவ பட போகிறான் அதனோட விளைவுகளை. நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஸோ அதர்மம் பாதையில் இருக்கிறவங்கள நம்மளால் ஒரு சான்ஸ் கொடுங்க, ரெண்டு சான்ஸ் கொடுங்க, மூணு சான்ஸ் கொடுங்க, விட்டுருங்க. அதுக்கப்புறம் போய்கிட்டே இருங்க உங்கள் வேலையை பார்த்துட்டு. ஆமாம், ஒரு கட்டத்தில் நாம் என்ன பண்ண முடியும்? கடவுள் பார்த்துப்பார். பாய் பாய், சி லெட்டர். இந்த பதிவு பார்த்துட்டு நிறைய பேருக்கு share பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா.